இந்த ரோடமீன் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில ரொம்ப பயன்படுத்துவாங்க. இப்போ திருப்பூர், ஈரோடு அந்த பக்கம்லாம் நிறைய அந்த ரோடமீன் பயன்படுத்துவாங்க. அது எதுக்கு? அந்த காலத்தில் இந்த டெக்ஸ்டைலில் போட்டால் அது பிங்க் ஆகிடும். பிரெயினில் புற்றுநோய் வரலாம், லங்ஸில் வரலாம், கிட்னியில் வரலாம், அல்லது கட் குடலில் வரலாம். எங்கெல்லாம் இது இருந்துட்டு போகுதோ அந்த இடத்துல வரலாங்கிற காரணத்தினால இந்த ரோடமின் பிங்கிற கெமிக்கல் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு ரூல் வந்துச்சு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது லிவர் கேன்சர், அது கல்லீரல் புற்றுநோய். கல்லீரல் புற்றுநோய்க்கு வந்து பல காரணங்கள் உண்டு. ஒன்று வந்து இந்த கொடிய வைரஸ், ரெண்டாவது மதுபானம், டாஸ்மாக். அதே பகுத்தறிவு பயன்படுத்தி டாஸ்மாக்கை முழுசாகவும் மூடாமல் ஆனால் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம்னா நம்ம சமுதாயத்துக்கு நல்லது பண்ணலாம். அந்த கல் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாம், நம்ம மக்களுக்கும் நல்லது பண்ணலாம். இதுதான் மாடர்ன் எக்கனாமிக்ஸுங்க. இப்போ ஒல்லி ஆகிட்டு வராரு, கருகிட்டு வராரு, தாடி வேற விட்டுட்டாரு, ஒரு பாலா படத்தில் ஒரு கதாநாயகன் மாதிரி ஆயிட்டாரு. பட் ஒரு இலக்கு நோக்கி நடந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஒரு ஒரு அமௌண்ட் சொல்கிறோம், அது இல்லைங்கிறாங்க. இன்னும் கம்மி பண்ணுறோம், அது இல்லைங்கிறாங்க. இன்னும் கம்மி பண்ணுறோம், அது இல்லைங்க. கடைசியில் சரியா உனக்கு எப்படியாவது இந்த கேன்சரை வெட்டி தொலைக்கலாம், ஹெல்ப் பண்ணலாம், சரி ஃப்ரீயாக பண்ணி தொலைங்க, போய் அட்மிஷன் ஆகிக்கோன்னா நின்று பத்தில் ஒருத்தர் திரும்பி சார் நீங்கள் இது முன்னால் பண்ணியிருக்கீங்க தானே சார் நான் கேட்பாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலினுடைய சேர்மன் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரீசெண்டாக வந்து தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் இந்த பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதிச்சிருந்தாங்க. ரொம்ப நாளாகவே வந்து இது ஒரு பிரச்சனையாகவே போயிட்டு இருந்தது. சில கெமிக்கல்ஸ் அதில் கலந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லி அரசானது தடை செய்திருக்காங்க. பஞ்சு மிட்டாயில் என்ன கெமிக்கல் கலந்துருக்காங்க, அதனால என்ன ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்க்குறீங்க?
அதாவது சமீப காலத்தில் செப்டம்பர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நம்ம food and drug additive board இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு ஒரு பதிவு செஞ்சாங்க. ரோடமீன் பி, இந்த ரோடமீனுங்கிறது ஒரு ரசாயன பொருள், கெமிக்கல். இந்த வேதிய பொருள் வந்து நம்ம தண்ணியில் போட்டாலே அந்த தண்ணி பண்ணோடனே குரோமோட்ரோபிக்கும்பாங்க, அழகாக பிங்க் கலர் ஆகிடும். ஸோ இப்போ பஞ்சு மிட்டாய் யாரும் நம்ம பஞ்சு மிட்டாய்னு சொல்லக்கூடாது, அது வெள்ளை பஞ்சு இல்லை, அதுக்குன்னு ஒரு பிங்க் கலர், அதுதான் ரொம்ப டிப்பிக்கல். இந்த ரோடமீன் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலும் ரொம்ப பயன்படுத்துவாங்க. இப்போ திருப்பூர், ஈரோடு அந்த பக்கம்லாம் நிறைய அந்த ரோடமீன் பயன்படுத்துவாங்க. அது எதுக்கு? அந்த காலத்தில் இந்த டெக்ஸ்டைலில் போட்டால் அது பிங்க் ஆகிடும். இது யூஸ் பண்ணுறதுனால பல வருடங்கள் பயன்படுத்துறதுனால ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேலே ரத்தத்தில் ஒரு ஒரு அளவுக்கு மேலே அதிகமாக போயிடுச்சுன்னா பல கேன்சர்ஸ் இதனால் வரக்கூடும். என்னெல்லாம் புற்றுநோய்னா பிரெயினில் புற்றுநோய் வரலாம், லங்ஸில் வரலாம், கிட்னியில் வரலாம், அல்லது கட் குடலில் வரலாம். எங்கெல்லாம் இது இருந்துட்டு போகுதோ அந்த இடத்துல வரலாங்கிற காரணத்தினால இந்த ரோடமின் பிங்கிற கெமிக்கல் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு ரூல் வந்துருச்சு. ஸோ டெக்னிக்கலி தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த ரெண்டு மாநில அரசுகளும் இது மாதிரி இனிமேல் இந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் எரிச்சிடணும், இந்த ரோடை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. குட். இது மாதிரி பல ரசாயன பொருட்களால் புத்துநோய்கள் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வெட்டி எடுத்துகிட்டு போகணும். இதை தவிர சமீப காலத்தில் நான் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து நான் பார்த்தேன். annamalai, மாண்புமிகு annamalai அவர்கள் சொன்ன சொல்கிறார், மாநில தலைவர் பாஜக, இது பண்ணுறாங்களே ஏன் டாஸ்மாக்கை மூடலை? நம்ம வந்து மேலோட்டமாக பார்த்தா இது வந்து விதண்டாவாதம், சும்மா ஒரு அரசியல் பண்ணுறாருன்னு சொல்லலாம். பட் ஒரு மருத்துவருங்கிற முறையில் பார்த்தா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது லிவர் கேன்சர், அது கல்லீரல் புற்றுநோய். கல்லீரல் புற்றுநோய்க்கு வந்து பல காரணங்கள் உண்டு. ஒன்று வந்து இந்த கொடிய வைரஸ், ரெண்டாவது மதுபானம், டாஸ்மாக். இதை தவிர இந்த கேன்சர் புற்றுநோய் தவிர இந்த லிவர் அழுவி போய் இறந்து போகிற மக்கள் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் மக்கள் ஒவ்வொரு வருடம் இறந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த யூட்டிலிட்டேரியன், எவ்வளோ மக்களுக்கு நம்ம உதவி பண்ணணுங்கிறது யூட்டிலிட்டேரியன் கான்செப்ட். யூட்டிலிட்டேரியன் கான்செப்டில் பார்த்தா நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் எல்லா பஞ்சு மிட்டாயும் நம்ம எரிக்கிறதுனால ஒரு பத்து பேரோ நூறு பேருக்கோ ஒவ்வொரு வருடம் புற்றுநோய் வராமல் நம்ம தடுக்கலாம். ஆனால் இதில் ஆயிரக்கணக்கான பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்களே கண்ணு முன்னால், அதுக்கு நம்ம தடுக்கணும். So technically utilitarian value of economics, பொருளாதார ரீதியில் பார்த்தோம்னா நாம் வந்து முதல் டாஸ்மாக்கை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும்.
புற்றுநோய் டாஸ்மார்க்கால வருது அப்படின்றத விட ஆக்சிடென்ட் நிறைய ஆகுது, நிறைய குடும்ப வன்முறை நடக்குது, இப்படியான பிரச்சனையுமே வந்து டாஸ்மார்க்குள்ள இருக்கிறத பார்க்க முடியுது.
கரெக்ட். பல சமுதாய அழிவுகள் இதனால் வருது, இழிவுகள் வருது. முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஆட்கள், அதாவது நூறில் வந்து முப்பத்தி ஏழு சதவீதம்னா ஆல்மோஸ்ட் ஒன் இன் டூ, ரெண்டு பேரில் ஒருத்தர் டாஸ்மாக் முடிஞ்சு பீட் போன உடனே மனைவியை வந்து வன்மத்தோடு அடிக்கிறாங்க, ஆர் அல்லது திட்டுறாங்க, கத்துறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. அது வந்து பசங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சமுதாய ரீதியில் பல பிர பிரச்சனைகளாகுது. ஒரு மருத்துவருங்கிற முறையில் நீங்கள் சொல்லலாம், சார் எப்படி சார் டாஸ்மாக்கெல்லாம் மூட முடியும்? மூட வேணாம், கம்மி பண்ணுங்க. பல நாடுகள் என்ன பண்ணுவாங்க, மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இந்த ரெண்டு மணி நேரத்தில் அவ்வளோ டைட்டாக அடித்து வீட்டில் போய் எல்லாம் அடிக்க அடிக்காமல் விட்டுருவோம். அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணால், அந்த ஹவர்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணால் வருமானமும் பெருசாக பாதிக்கப்படாது. அதே சமயத்து இது மாதிரி காலையிலேருந்து ராத்திரி அடிச்சுட்டு அவன் லிவர் கருகி போவேன், அவன் பிரெயின் காலியாக, வீட்டில் இருக்கிறவங்க அடிக்க மாட்டான். ஸோ இது மாதிரி கொஞ்சம் பகுத்தறிவை பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லி தானே சில ஒரு சில கட்சிகள் வர்றாங்க. அதே பகுத்தறிவு பயன்படுத்தி டாஸ்மாக்கை முழுசாகவும் மூடாமல் ஆனால் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோன்னா நம்ம சமுதாயத்துக்கு நல்லது பண்ணலாம் என்கிறது என்னுடைய மருத்துவன் ப்ளஸ் ஒரு சமுதாய விழிப்புணர்வு உள்ளவன்ங்கிறதுல என்னுடைய என்னுடைய தாழ்ந்த அபிப்பிராயம்.
annamalai அவர்கள் பேசிய இந்த கண்டென்ட்டை நானும் பார்த்துருந்தேன். அவர் இன்னொன்னு சொல்றாரு, டாஸ்மாக்கை குறைச்சிட்டு கல் போன்ற அந்த இயற்கை பானங்களை வந்து நம்ம ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சூப்பரான பாயிண்ட்,
மதுபானத்தினால ஏற்படும் தீங்கும் கல்லுனால ஏற்படும் தீங்கும் ஒன்னா, இதை எப்படி பாக்குறீங்க டாக்டரா?
ரொம்ப அப்பாட்டக்கரான பாயிண்ட் மகாபிரபு, கரெக்டாக சொன்னீங்க. மக்கள் கேட்கணும். Because ஏய் வந்து பழம் யாருமே ஒன்றுமே அடிக்கக்கூடாது அப்படி சொல்கிற ஆள் இல்லை. நீங்கள் வந்து சங்க தமிழில் போய் பார்த்தீங்கன்னா புறநானூரில் பார்த்தா அதியமானும் ஔவையார் இருக்கிறாங்க, ஔவையா ஔவையார் பாடுறாங்க. சிறிய கல் பெரினே, கொஞ்சம் கல் இருந்தால் கூட அது எனக்கு கொடுப்பாரு, பெரிய கல் பெரினே எனக்கு கொடுப்பாருன்னு அதியமான் அஞ்சியை பற்றி ஔவையார் பாடியிருக்காங்க. கட்டாயமாக நம்ம தமிழ் பழக்கத்தில் இருந்தது இந்த கல். இந்த கல் வந்து எங்கேயோ வந்து சாராயம் காய்ச்சறது இல்லை கல். இது வந்து பனைமரத்தில் போய் பனைமரத்துடைய பூ இருக்கும், அந்த பூவோட கீழ்ப்பகுதியில் ஸ்டெம்ல இருந்து சாப் எடுப்பாங்க. அதில் வந்து ஆயிரத்தெட்டுக்கு இந்த ரோடமீன் போல் ஆயிரத்து கெமிக்கல்ஸ் போட்டு ஸ்மெல்லு கீழ் ஒன்றும் இல்லாமல் அதோடைய ஒரு மனம் இருக்கும் தவிர எந்த கெமிக்கல்ஸ் இல்லாமல் கொடுப்பாங்க. இந்த டாடிக்கு அதிலே சில வைட்டமின்ஸ் இருக்குது, அதிலே நல்ல விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு நேச்சுரல் ஃபெர்மெண்டட் இயற்கையாக வர்ற இந்த கல் வந்து நம்ம தமிழ் மக்களுடைய பண்பாடோடு இருக்குது. அது நம்ம விஞ்ஞான ரீதியில் இந்த கலப்படம் இல்லாமல் ரசாயன பொருட்கள் இல்லாமல் கல் நம்ம வந்து அஃபிஷியலாக எடுத்து நீங்கள் அடிக்கலாம் என்று சொல்கிறதுனால பிரச்சனை இருக்காது. நீங்கள் கேரளா மாநிலம் எடுத்து பாருங்கள், எல்லாம் கேரளாவில் இந்த காலத்து கல் தான் அடிப்பாங்க. இந்த கா இல்லுன்னு எல்லா இடத்தையும் போட்டிருக்கோம். எப்போ அந்த கல் விட்டுட்டு அவங்க இந்த விஸ்கி பிராண்டி ஆரம்பித்தாங்களோ சர்ன்னு இறங்கிட்டாங்க. அதாவது நமது இந்தியாவுக்கு உள்ளடங்கிய இன்க்ளூசிவாக இருக்கிற அந்த கல் பழக்கத்தை வந்து நம்ம கொஞ்சம் வளர்த்து, யார் கல் பழக்கத்தால் பனை ஏறி பனை ஏறி நம்ம நாடார் அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அந்த காலத்துலேருந்து அவங்க பனை மரத்தை ஏறி பண்ணிட்டு இருந்தாங்க. நல்ல அதை வந்து எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாங்க காங்கிரஸ். இவங்களுக்கு வந்து ஒரு திருப்பியும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பனை மரத்தில் வந்து திருப்பியும் வளர்க்குறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது இண்டிஜினஸாக நம்ம ஆட்களுக்கே ஒரு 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 சம்பாத்தியம் அதனால வரும். இதோட முக்கியம் என்ன, இதனால லிவரும் அந்த அளவுக்கு கெட்டு போகாது. கல்லால் கல்லீரல் கெட்டு போகுமா? கெட்டு போகும். ஆனால் இந்த விஸ்கி பிராண்டி ரம்மு அடிக்கிற அடி, சாரி இதெல்லாம் நான் விஸ்கி பிராண்டி ரம்முன்னு பேசிகிட்டு இருக்கிறேன், ப பல தாய்மார்கள் சகோதரிகள் கேட்டுருப்பாங்க. ஆனால் இந்த ஃபாரின் இம்போர்ட்டட் விஷயம்லாம் அடிக்கிற லிவர் அடிக்கிற போல நமது கல் நமது இந்திய கல்லீரல்களை பெருசாக பாதிக்காது. இப்படி
சில மாத்திரைகள்லாம் கலக்கிறாங்க, சுண்ணாம்பு கலக்கிறாங்க, இப்படியான குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா கல்லுல, அதை எப்படி பாக்குறீங்க? அதெல்லாம் கலக்கிறாங்களா? அதனால பாதிப்பு வருமா?
கரெக்ட். எந்த ஒரு செயல்முறைக்கும் எந்த ஒரு செயல்முறைக்கும் ஒரு சிஸ்டம், ஒரு ஒரு செயல்பாடு வழி, ஒரு ரீதிங்கிறது நம்ம உண்டாக்கணும். அதான் அது ஒன்று தான் இந்த மேல் நாடு மேலை நாடுகள் நம்ம கற்றுக்கிறது. ஒரு ஆர்கனைசேஷன், சிஸ்டம், கார்பரேட்டைஸ், அதை நம்ம சிஸ்டமேட்டிக்காக பண்ணலாம். ஐயோ இதெல்லாம் எதுக்காக அந்த காலத்தை கலப்ப வச்சு நம்ம போடுவாங்கன்னா, சுண்ணாம்பு போட்டால் அது ரொம்ப கெட்டு போகாம ஓரளவுக்கு அது இன்னும் பத்து பதினஞ்சு நாளைக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் டாஸ்மாக்கில் இதை கொண்டு வந்துட்டு ஒரு கல் செக்ஷன் ஓப்பன் பண்ணால் நிறைய தாய்மார்கள் கோச்சிப்பாங்க என்னை பார்த்து. ஆனால் அப்படி பண்ணிங்கன்னா இந்த சுண்ணாம்பெல்லாம் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. எப்படி பஞ்சு மிட்டாயில் ரோடமென்பி கலப்படம் இருக்குதோ அது போல் இதில் கலப்படம் இருக்குதோன்னு பார்த்து அப்படி பண்ணுற சப்ளையர்ஸை மூடணும். நான் வந்து கார்பரேட் பண்ண பண்ணாதீங்கன்னு நான் சொல்லலை. அதில் ஒரு சிஸ்டம் கொடுத்து அந்த ஏழை விவசாயிக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாம். அந்த பணம் பனைமரத்தில் ஏறி அந்த கல் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாம். நம்ம மக்களுக்கும் நல்லது பண்ணலாம். இதுதான் மாடர்ன் எக்கனாமிக்ஸுங்க. நம்ம காந்தி மாதிரி ஒன்றுமே அந்த பக்கம் யாரும் போகணும், நம்ம அடிக்காமல் இருந்தால் கூட அவங்க அடிக்கணும்னு நினைக்கிறான். வேலை வயலில் வேலை செஞ்சுட்டு வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புறநானூறுலாம் அழகாக எழுதியிருக்கும். வயலில் வேலை செஞ்சுட்டு இல்லைன்னா சண்டை போட்டு வந்துட்டு அந்த இளைப்பாரி கொஞ்சம் இளைப்பாரி கொஞ்சம் கல் கல் குடிப்பான். அது கூட நம்ம போய் யாருமே பண்ணிக்கூடாது, நம்ம பழம் இல்லை, நானும் பழம் இல்லை, நான் எந்த சித்தாந்தத்தில் நான் வர்றேனோ வலது சார்பியமோ அப்படி யாருமே கல்லடிக்காதுன்னு எங்கேயுமே எழுதி இல்லை. அதை நம்ம பார்த்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஆலோசனை குழு மாதிரி இருந்து பண்ணோன்னா மக்களுக்கு நல்லது பண்ணலாம். Let us keep doing good for the people as the primary. அது பிரைமரி இலக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், லிவர் கெட்டு போகக்கூடாது, கெமிக்கல் சேரக்கூடாது, கேன்சர் வரக்கூடாது, தேவையில்லாமல் ஒவ்வொருத்தரும் போய் தனியார் மருத்துவமனையில் போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இங்கே.
எண்மண் எண் மக்களினுடைய நூறு நாள் நிறைவடைந்திருந்தாங்க. இறுதி பயணத்தை வந்து முடிக்க போறாங்க. பல்லடத்துல modi அவர்கள் பங்கு பெற போறாரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது எந்தவித ஒரு பாத யாத்திரையும் செய்யாத ஒரு தாக்கம் இந்த எண்மண் என் மக்கள் பண்ணியிருக்கு. ரொம்ப annamalai ji வந்து எனக்கு ரொம்ப நான் ரொம்ப பாராட்டுற ஒருத்தர். அதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அந்த இலக்கு போ மேலே நடந்துக்கிட்டே இருக்கார். நானும் அவரை பார்க்குறேன். நான் ஏன்னா நான் குண்டா இருக்கவங்களை ஆப்ரேட் பண்ணி ஒல்லியாக்குறவன். அவர் இருந்தது சர்ரு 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 சர்ன்னு ஒரு ஒல்லி ஆகிட்டு வராரு, கருகிட்டு வராரு, தாடி வேற விட்டுட்டாரு, ஒரு பாலா படத்தில் ஒரு எனக்கு கதாநாயகன் மாதிரி ஆயிட்டாரு. பட் ஒரு இலக்கு நோக்கி நடந்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள்கிட்ட பேசுகிறார், பயப்படாமல் பேசுகிறார். அவருக்கும் மற்ற அரசியல்வாதிக்கு என்ன வித்தியாசமா பிரபு, கெத்தா இதுதான் உண்மை, இதுதான் விவரம் எடுத்து சொல்கிறார். அவர் என்ன கோர்வையிலேயே பேசுகிறார். இப்போ ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, ரொம்ப அழகாக பேசுகிறாரு. ஒரு அந்த காலத்து அந்த கலைஞரவங்களாம் பேசுகிற மாதிரி கோர்வையிலையோ கலித்தொகையில் எப்படி இருக்குது, பரிபாடலில் எப்படி இருக்குது, இலக்கியமெல்லாம் பேசுகிறார். புள்ளி விவரங்கள் அடிமன் அடி எடுத்து வைக்கிறார், சுற்றி வச்சு அடிக்கிற மாதிரி அடிக்கிறார், பயப்படாமல் ஒவ்வொன்றும் சொல்கிறார், மக்களை சந்திக்கிறார், கிரவுண்ட் ஜீரோ வர்றார். அந்த கிரவுண்ட் ஜீரோ வர்றது தான் பெரிய ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது நான் ரொம்ப ஒரு நல்ல பெரிய ஒரு பெரிய ஒரு தமிழ்நாடு அரசியலில் ஒரு திருப்பு முனையாக இருக்கிற ஒரு செயல்பாடுன்னு நான் அதை பார்க்குறேன். பட்ஜெட்டை பற்றி பேசியிருந்தார். I think ஒரு நூறாவது நாளில் கொஞ்சம் நல்லா தாக்கியிருந்தார். annamalai ji கேட்டுட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுது முற்றிலும் உண்மை.
ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா பிரதமரோட திட்டங்கள் இதாயா பிரதமரோட திட்டம்னு குவாங் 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 நாங்கள் ஒவ்வொரு டெலிவிஷன் எடுத்துகிட்டு போ மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறோம். எங்கே கேட்குறாங்க? பிரதமரோட சாஃப்ட் ஸ்கில்ஸ். சாஃப்ட் ஸ்கில்ஸுங்கிறது நீங்கள் வந்து பிஏ, பிஎஸ்சி, பிகாம் உங்கள் பசங்க படிச்சுட்டு இருக்கலாம், இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஸ்பானிஷ் கற்றுக்கணுமா, ஃப்ரீயாக கற்றுக்கலாம். சைனீஸ் கற்றுக்கணுமா, அவங்களோட காசு பரிமாற்றம் செய்யணும், இது வர்த்தகம் செய்யணும், சைனீஸ் கற்று எந்த மொழி வேணால் கற்றுக்கலாம். போய் நான் இன்னொரு ஒரு கம்ப்யூட்டர் மொழி நான் கற்றுக்கணும்னா கணினி மொழி கற்றுக்கலாம். இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் ப்ரோக்ராம் வந்து இந்தியா எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா இடத்துலையும் பிரதம prime minister soft skill development programme. நானே அது வந்து ஆந்திர பிரதேஷில் கூட அவருடைய பேர் தான் கொடுத்துருக்காங்க. இதோ வந்து ரூலிங் வந்து ஜெகன்மோகன். தமிழ்நாட்டில் மட்டும் அதுக்கு பேர் நான் முதல்வன் திட்டம். ஒரே ஒரு மாநிலத்தை வந்து பேர் மாற்றிருக்காங்க. நம்ம தமிழ் அஃப்கோர்ஸ் ரொம்ப அழகான தமிழ். அது ஒரு நான் முதல்வன் திட்டம்னா பளிச்சுன்னு இருக்குது. அந்த நீங்கள் வெப் போர்ட்டல் திறந்து பார்த்தா கூட நம்ம முதல்வருடைய பணம் தான் இருக்குது. அது வந்து ஒரு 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 கிளவரான ஒரு மூ ரொம்ப ஒரு சாதுரியமான ஒரு ப ஸ்டெப் அவங்க எடுத்திருக்காங்க. அதாவது அப்படியே சென்ட்ரலேருந்து வருது. இப்போ நான் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி ஒரு முயற்சி பண்ணி ஒரு பயிற்சியாக நான் ஒரு பத்து பதினஞ்சு பேரை கேட்டேன், யார் கொடுக்குறாங்க நான் முதல்வன்? அது வந்து சீஃப் மினிஸ்டர் ஃபண்டில் தான் சார் வருதுன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது வந்து பிரதமருடைய ஃபண்டில் வருது. ஸோ annamalai என்ன எடுத்து சொல்கிறாருன்னா, ஒரு பிரதமரோட ஃபண்ட்லேருந்து ஒதுக்கீடு பண்ணி பல ஆயிரம் கோடி செலவழித்து அங்கேருந்து கொண்டு வராங்க. நம்ம ஆட்கள் வந்து பச்சக்குன்னு நான் ஸ்டிக்கர்னு சொன்னால் நான் அரசியல் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது ஒரு பேர் மட்டும் அழகாக மாற்றி அதை கொடுக்குறாங்க. ஒரே ஒரு திட்டம், இந்த பெண்களுக்கு உரிமை திட்டம் வந்து அது வந்து ம மத்திய அரசுலேருந்து வரலைங்க, அது வந்து மாநில அரசுலேருந்து தான் வருது. அது வந்து நம்ம வந்து முதல்வருக்கு வந்து நம்ம கைகொப்பி வணங்கி குட், அது ரொம்ப அது நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஆனால் இதே போல் அந்த ஊட்டச்சத்து திட்டம்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. ஊட்டச்சத்துன்னா போஷான் அபியான், பிள்ளைங்களுக்கு கொடுக்குற ஊட்டச்சத்து, அது வந்து எல்லா மாநிலங்களும் போயிருக்கு. அதுக்குள்ளே பல்லாயிரம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. அதை பற்றி மத்திய பட்ஜெட்டில் கூட அவங்க அதுக்கு வந்து காசு பண ஒதுக்கீடை பற்றி நிர்மலா அம்மா நிதி அமைச்சர் பேசிட்டாங்க. அதே திருப்பி வந்து இங்கே பேசிட்டு, ஆனால் இது வந்து ஊட்டச்சத்து உரைக்கட்டும் மக்களுக்கே அழகான ஒரு பேர் இருந்துச்சு, பேர் நல்லா இருக்குது. ஆனால் காசு எங்கேருந்து வருதுன்னு மக்கள் கொஞ்சம் யோசிக்கணும். மக்கள் யோசிக்கணும். ஒரு திட்டத்தை பற்றி பேசும்போது திட்டம் வந்து ஒரு ட்ரையான சப்ஜெக்ட்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் வீட்டுக்கு வருது ஒரு உஜ்வாலா ஸ்கீமுனா உங்கள் வீட்டுக்கு வந்து ஃப்ரீயாக குக்கிங் கேஸ் வருதுன்னா அது இருக்குது. அதுக்கு இன்னொரு ஸ்டிக்கர் அடித்தா கூட இன்னொன்று வச்சுக்கோங்க. ஐயோ ஐயோ இருபத்தி ரெண்டாயிரம், நான் வந்து பியூஷ் கோயல் அமைச்சர் வரும்போது அவர்கிட்ட பேசியிருந்தேன். இருபத்தி ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு அவங்க இது வரைக்கும் செலவழிச்சிருக்காங்க இந்த காலையில் வந்து இந்த சிற்றுண்டி அந்த திட்டத்துக்கு. அதுக்கு வந்து நம்ம இன்னொரு ஒரு முதல்வர் சிற்றுண்டி திட்டம்னு சொல்லி நான் எங்கே பார்த்தாலும் ஒரு சின்ன பையன் குழந்தையும் குழந்தையும் அழகாக இருக்குது, நம்ம முதல்வர் அழகாக இருக்கார், தலைவர் கை வச்சுட்டு சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. நான் என்ன என்ன சொல்லுவேன், சரி நீங்கள் கொஞ்சம் கிரெடிட் எடுத்துக்கங்க, ஆனால் காசு வந்து வந்து மத்திய இதுலேருந்து வருது, அவங்களுக்கு எந்த வித ஒரு பிரதிநிதித்துவமும் இல்லாத போஸ்டர்ஸும் கட் அவுட்ஸும் இருக்கிறது வந்து நமக்கு வந்து வருத்தத்தை கொடுக்குது. அந்த வருத்தத்தை வந்து ரொம்ப அழகாக annamalai தெரிவித்தார். ஸோ மக்கள் மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட், இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் நான் முதல்வனோ அல்லது சிற்றுண்டியோ இது எல்லாமே மத்திய தான் வருது. அதே போல் கலைஞரின் நெடு நெடுஞ்சாலைன்னு போட்டிருக்காங்க. இந்த நெடுஞ்சாலை ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் பக்கா நிட்டின் கட்காரி வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பேசினார். என்னங்க மிஸ்டேக்கு, அவர் ஹிந்தியில் பேசினார். இந்திய பே ஹிந்தியில் பேச நம்ம ஆளுங்க ரகு தாத்தான்னு விட்டுருவானுங்க. பக்காவாக பேசி அந்த பக்கா அந்த வரைபடங்கள்லாம் இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் போட்டது. அது இப்போ வந்து கரெக்டாக அதுக்கு ஒதுக்கீடாகி இப்போ மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. நம்ம ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, நம்ம பட்ஜெட்டில் நாம் இது உங்களுக்காக கொண்டு வர போகிறோம். ஸோ பேரை மட்டும் மாற்றினா பத்தாது, நீங்களே திட்டங்களை வந்து உருவாக்கணுங்கிறது என்னுடைய தாழ்ந்த விண்ணப்பம். ரெண்டாவது, மக்களுக்கு யார் உங்களுக்கு உதவுறாங்க, எங்கேருந்து வருதுன்னு கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். நான் வந்து ஒரு பொருளாதார பொருளாதார சிறப்பு நிபுணர் அல்ல, பட் நான் கொஞ்ச நாளாக கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாக top down economics and bottom up economics ரெண்டும் நான் படிச்சுட்டு வரேன். சமீப ஒன்றுமே இல்லைங்க, இந்த பட்ஜெட்டை நீங்கள் எடுத்து அபிஜித் பானர்ஜி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கல்கட்டாலேருந்து போய் இங்கிலாந்துக்கு போய் அவர் தான் நோபல் பிரைஸ் வின்னராக இருக்கார். அந்த அபிஜித் பானர்ஜியோடைய பாவர்ட்டி எக்கனாமிக்ஸ்னு ஒரு beautiful book, Nobel prize win பண்ண புக்கு. அது தயவு செய்து நம்ம இந்த பட்ஜெட் எழுதணும் கொஞ்சம் ஒரு வாட்டி ஒரு அலசி பார்த்தாங்கன்னா எங்கெல்லாம் அவங்க பாட்டம் அப், அதாவது கீழ் தட்டத்திலேருந்து எப்படி உதவுற எக்கனாமிக்ஸ் கொண்டு வர முடியும்னு அந்த புரிஞ்சிருக்கும். பட் அந்த விமர்சனத்தை தவிர ஒரு பர்சனல் என்னுடைய குறிப்பில் வந்து நான் பெருசாக விமர்சனம் அதுக்கு மேலே பண்ணல. ஆனால் annamalai விமர்சனிச்சது கட்டாயமாக அவர் இந்த விமர்சனம் வந்து அதில் பின்னால் ஒரு நீதி இருக்குன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
modi அவர்கள் வந்து உலகம் முழுக்க சொன்ன திருக்குறள்களை தொகுத்து ஆங்கிலத்தில் வந்து ஒரு புத்தகமாக வந்து எழுதி நீங்கள் ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. கவர்னர்லாம் பங்கு பெறுறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த விழாவுடைய நிலவரம் என்ன சார்?
கட்டாயமாக அது நாளான்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை savera ல நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அந்த சின்ன ஒரு நிகழ்வுங்க. சென்னை லிட்ரரி ஃபெஸ்டிவல்னு ஒரு லிட்ரரி ஃபெஸ்டிவல் நடக்குது. அதில் வந்து ஒரு பகுதி வந்து இந்த நூல் வெளியீடு. இந்த நூல் எப்படின்னா திருக்குறளுக்கு நிகராக வேறு எந்த நூலும் இல்லைங்கிறது தமிழனாக மட்டும் நான் சொல்லலை, ஒரு ஆங்கில லிட்ரேச்சர் படித்த ஆளாகவும் நான் சொல்கிறேன். ஸோ இதன் மகிமையை புரிஞ்சு குறள்களை சரியான இடத்துல சரியான குறளை வந்து கையாண்டிருக்காரு நம்மளது பிரதமர் நரேந்திர modi. உதாரணத்துக்கு வந்து தாய்லாந்துக்கு போகிறார். அங்கே வந்து ஒரு தாய்மொழியில் முதல் முறையாக திருக்குறளை வெளியிடுறாரு. அதில் வந்து ஒரு திருக்குறள் அந்த இடத்துல சொல்கிறார். இது போல் இங்கே செஸ் ஒலிம்பியாடில் சொன்னார். நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல கடந்த அஞ்சு ஏழு எட்டு வருடங்களில் பத்து திருக்குறளை வந்து அவர் கையாண்டிருக்கார்.
ரொம்ப அழகாக சரியான இடத்துல சரி சரியான குறள் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒரு குஜராத்தி, வெறும் ஹிந்தி பேசுகிற இல்லை, வெறும் குஜராத்தியால் வந்து எழுதி பேசுனதுக்கு அது பர்ஃபெக்டாக ஒரு திருவள்ளுவர் பேசுகிற மாதிரியோ அல்லது ஒரு கலைஞர் ஒரு சொற்பொழிவாளர் பேசுகிற மாதிரி இல்லைன்னா கூட கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு உச்சரிப்பு உச்சரிப்பு பண்ணியிருக்கார். இப்போ அதை வந்து எடுத்து அந்த பத்து திருக்குறள்களை எடுத்து அதை விரிவாக்கம் பண்ணி ஒரு நூறு பேஜ் நூல் எழுதியிருக்கேன். அது வந்து பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கும் இருக்கும். ஆங்கிலம் எனக்கு என்னென்னா, இது வந்து எடுத்து நம்ம நம்ம ஹிந்தி படி பேசுகிற ஆங்கிலம் படிக்கிற நம்ம சகோதரர்கள் எல்லாம் திருக்குறளோட மகிமையை பற்றி தெரியணும். நமக்குள் பழங்கதையை பேசி இருப்பதில் மகிமை ஏதும் இல்லை என்றார் பாரதியார். தேமதுர தமிழோசை உலகம் எங்கும் பரவல் செய்திடல் செய்திடல் வேண்டும். அது எப்படி தே தமிழ் தமிழுடைய மகிமை போகும்னா, அது தமிழில் எழுதி அந்த மொழிபெயர்ப்பு எழுதி எல்லாத்தையும் விரிவாக்கம் இங்கிலீஷில் எழுதியிருக்கு ஆங்கிலத்தில். இந்த ரெண்டு ரொம்ப சிறப்பு நிபுணர்கள் வரப்போகிறாங்க. ஒன்று வந்து நமது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஐயா வந்து அந்த நூலையும் படிச்சிருக்காரு. அவர் வந்து அதை வெளியிட போகிறாரு. அதுக்கு சமமாக இல்லை பல வகையில் இவர் ரொம்ப பெரிய மனிதன், லக்ஷ்மி நாராயணன் என்கிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்தியாவில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஹோம் செக்ரட்டரியாக அவர் வந்து ரிட்டையர் ஆனார். அவர் வந்து இந்த நூலை வாங்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்த ரொம்ப ஒரு உயர்ந்த இடத்துல அவர் வச்சுருக்கேன். ஏனென்றால் ஒரு ஹோம் செக்ரட்டரியாக இருந்து ரிட்டையர் ஆகி தனது என்னெல்லாம் அவர் சேர்த்து சேமித்து வச்சுருந்தாரோ அவர் வாழ்க்கையில் எல்லாம் எடுத்து பார்த்தாரு. அஞ்சு கோடியோ அஞ்சே கால் கோடியோ என்னமோ வந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரே ஒரு ராம் சரித்திர மனஸ் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டுன்னு நினைக்கிறேன், அந்த கோல்டில் வந்து ஒரு ராம் சரித்திர மனஸ் பண்ணிவிட்டு அப்படியே ராம்லல்லா மந்திருக்கு கொடுத்து, இப்போ மனிதர்கள் இருக்கும் வரை, ராம்லல்லா மந்திர் இருக்கும் வரை, ராம்லல்லா மூர்த்தி இருக்கும் வரை அது பக்கத்தில் ஐயாவுடைய இந்த நூல் இந்த ராம் சரித்திர மனஸ் இருக்குது. அப்படி தன்னலமற்ற ஒரு வகையில் அவர் வந்து பண்ணியிருக்காரு, பலருக்கு பண்ணியிருக்காரு. ஒப்புரவு ஒழுகுதல் ஒழுகுதல்னா ஒப்புரவுனா இவர்கிட்ட தான் கற்றுக்கணும். ஐயா வர சொல்லிக்கும் அவர் டெல்லியிலேருந்து அவர் வராரு. இந்த நூலை வந்து அவர் ரிசீவ் பண்ண போகிறார். அந்த முதல் முதல் பிரதியை வந்து வாங்குறதுக்காக அவர் வந்திருக்காரு. ஸோ நான் கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்கேன். முடிஞ்சால் இன்னொரு ஒரு ஆளுநர் அவரும் வரேன்னு சொல்லியிருக்காரு. பட் அதே சமயத்தை அவர் வருவாருன்னு பார்க்கணும். நம்ம கேரளா ஆளுநர் முகமது ஆரிஃப் கான் ஐயா அவரும் வர்றாரு. பல முன்னாள் துணைவேந்தர்களும் நிகழ்கால துணைவேந்தர்களும் ஆக்சுவலாக அவங்களும் வராங்க. ஸோ ஒரு நல்ல கூட்டம் இருக்கும். savera ஃபோர் டு ஃபைவ் சனிக்கிழமை. இந்த நூல் மூலமாக, சின்ன நூறு நூறு பேஜ் நூல் மூலமாக என்னுடைய ஒரு சின்ன ஒரு அணில் போல் இந்த திருக்குறளுடைய ஒரு மகிமையை வந்து உலகம் எங்கேயும் எடுத்துகிட்டு போகலாம், மெதுவாக தள்ளிட்டு போகலாம். அதே போல் இந்த சின்ன சின்ன பசங்களுக்கு புக்ஸுக்கு ப்ரைஸ் புக்ஸ் கொடுக்குறதுக்கெலாம் இதை பயன்படுத்தலாம். ஸோ ஆல்ரெடி ஹீகன் பாத்தம்ஸ் வந்து முப்பது புக்கு ஏர்போர்ட்டில் வைக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு என்னுடைய ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் திருக்குறளுக்கு இங்கே வந்து நான் பேசு தமிழாவையும் நான் ரொம்ப நான் பெரிய நன்றி சொல்லணும். என்னடா இவங்களே பேசிக்கிறாங்க, இவங்களே ஜாலியாக அவங்களே கைத்தடிக்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா பேசு தமிழால் தான் அந்த பத்து குறள்களையும் நம்ம வந்து விவரித்து பேசியிருந்தோம். அப்போ தான் இந்த ஐடியா எனக்கும் தோணுச்சு. நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே கட கட கடன்னு எழுதி முடித்த இந்த நூல் ஆண்டவன் புண்ணியில புண்ணியத்தை நீங்கள் எல்லாரும் வாங்கி படிக்கணும்னு நான் கேட்டுக்கொண்டுக்கிறேன்.
இதை ஒரு விமர்சனமாக கூட தமிழ்நாட்டில் சொல்கிறாங்களே சார், வந்து வேற வேற இடங்கள்ல போய் modi அவர்கள் வந்து திருக்குறள் பற்றி பேசுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து பாஜக கால் ஊன்றணும், தமிழ்நாட்டில் பாஜக எப்படியாவது வளர்க்கலாமா, இதை பேஸ் பண்ணி தான் திருக்குறளை வந்து மேற்கோள் காட்டுறாரே தவிர்த்து திருக்குறள் மீது அவருக்கு பெரிதாக ஈடுபாடுலாம் இல்லை அப்படின்லாம் சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து சைக்காலஜியில் வந்து நெகட்டிவ் ரேஷனலைசேஷன், எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நெகட்டிவ் ரேஷனலைசேஷன். காந்தியை சுட்டுக் கொல்றாங்க, ஏ அதனால அவருக்கு நல்ல பெரிய பேர் வந்துருச்சுப்பா, அவர் இதனால் அவர் புல்லட் வாங்கினாராம், இதனால் அவர் இறந்து போனாராம், அவர் ஹேராமன் சொன்னாராம், இதனால் அவருக்கு நல்ல பேர் வந்துருச்சு. அதாவது நம்ம என்ன வாழ்க்கையில் நல்லது பண்ணாலும் அதுக்கு வந்து ஒரு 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 தாழ்ந்த ஒரு நீச்சமான ஒரு கருத்தோ ஒரு எண்ணமோ மக்களால் சேர்க்கறது அது மனித இயல்பு. ஒன்றுமே இல்லை மகாபிரபு. நானே ஒருத்தருக்கு வந்து இப்போ ஒரு பல வாட்டி நான் பார்த்துருக்கேன், பல முறை ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஒரு ஒரு அமௌண்ட் சொல்கிறோம், அது இல்லைங்கிறாங்க, இன்னும் கம்மி பண்ணுறோம், அது இல்லைங்கிறாங்க, இன்னும் கம்மி பண்ணுறோம், அது இல்லைங்க. கடைசியில் சரியா உனக்கு எப்படியாவது இந்த கேன்சரை வெட்டி தொலைக்கலாம், ஹெல்ப் பண்ணலாம், சரி ஃப்ரீயாக பண்ணி தொலைங்க, போய் அட்மிஷன் ஆகிக்கோன்னா நின்று பத்தில் ஒருத்தர் திரும்பி சார் நீங்கள் இது முன்னால் பண்ணியிருக்கீங்க தானே சார் கேட்பாங்க. அதாவது நமக்கு ஆ நம்மளே சந்தேகம்.
உங்களே சந்தேகப்பட்டுருவாங்க.
ஸோ அவன் கேன்சரை அவங்ககிட்ட இருந்து கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து வெட்டி எடுத்து அவனை காப்பாற்றுற ஒரு மருத்துவரை வந்து சந்தேகப்படுற ஒரு உலகம் ஏன் வந்து ஒரு பிரதமரை சந்தேகப்பட மாட்டாங்க? அதை தான் இது கூட எழுதியிருக்கு அதர்வ வேதால. கலிகாலத்தில் வந்து வெள்ளை ஒரு வெள்ளை சுவர் இருந்தால் கூட அந்த வெள்ளை சுவரில் இருக்கிற ஒரு சின்ன கருப்பு புள்ளி தான் மனிதர்களோட கண்ணுக்கு தெரியும். அதர்வ வேதால எழுதியிருக்கு. கலிகாலத்துடைய தன்மை அது. நானும் பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு, என்னடா நம்ம இவ்வளோ பண்ணி பண்ணுறோம் இப்படி நினைக்கிறாங்கன்னு. அந்த காலத்துடைய ஒரு ஒரு தோற்றம், காலத்துடைய ஒரு மனப்பான்மை, அதை நம்ம தாண்டி பார்க்கணும். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் பண்ணி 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 போயிட்டே இருந்தால் சரிப்பா. இப்போ கூட எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அம்பானி என்னமோ இவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க, ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்காரு modi ன்னு. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆசிரமத்துக்கு போனால் அப்போ தான் நம்புவாங்க. அது வரைக்கும் அவர் வேலை பண்ணிட்டு தான் போகணும். என்ன பண்ணுறது?
எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி மகாபிரபு.
நன்றி.
நேயர்களுக்கும் நன்றி. பேசு தமிழா பேசுக்கு எனது நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.